தமிழ் சினிமாவில் நடன அமைப்பாளராக தனது பயணத்தை தொடங்கியவர் லாரன்ஸ். பிறகு ஹீரோவாக நடிக்க ஆரம்பித்த இவர் கடைசியாக ஜிகர்தண்டா 2 படத்தில் நடித்தார். இந்த படம் மெகா ஹிட் ஆனது. இதில் லாரன்ஸின் நடிப்பும் அட்டகாசமாக இருந்தது. இதற்கிடையில் லாரன்ஸ் தன்னால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். இது பலரிடம் பாராட்டை பெற்று வருகிறது. இந்த சூழலில் ஏழை பெண் ஒருவருக்கு அவர் செய்த உதவி பலரிடமும் பாராட்டை பெற்று வருகிறது. லாரன்ஸ் நடிப்போடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் தன்னால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து செய்து வருகிறார். பல சிறுவர்களின் படிப்புக்கு ஃபீஸ் கட்டுவது, பல்வேறு உதவிகளை தொடர்ந்து செய்து வருவது என பலரது பாராட்டை பெற்று வருகிறார். அவர் படிக்க வைத்த பலர் இன்று நல்ல வேலையில் இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது உதவி செய்யும் குணம் பலரிடமும் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போது அதிக உதவிகளை செய்து வரும் கலக்கப்போவது யாரு பாலாவும் தனது ரோல் மாடல் லாரன்ஸ் தான் என்றும் கூறியிருக்கிறார். அவர் சொன்னால் மாடியிலிருந்து கூட குதிப்பேன் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் லாரன்ஸ் இப்போது செய்திருக்கும் உதவி பலரிடமும் பாராட்டை பெற்று வருகிறது. அதாவது சிவகங்கை மாவட்டம் சுக்கனாம்பட்டியை சேர்ந்த முத்துக்கருப்பாய் என்ற பெண் தனது கணவருடன் கூலி தொழில் செய்து வருகிறார். அந்த தொழிலில் சம்பாதித்த அனைத்து பணத்தையும் ஒரு தகர டப்பாவில் போட்டு சிறுக சிறுக சேமித்து வைத்திருக்கிறார். அவருக்கு 2 மகள்கள், ஒரு மகன் இருக்கிறார்கள். குழந்தைகளின் காதுகுத்து நிகழ்ச்சிக்காக அந்த பணம் சேமிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் வரை சேமித்திருக்கிறார். சூழல் இப்படி இருக்க சமீபத்தில் அவர்கள் இருந்த பகுதியில் மழை காரணமாக கரையான் அந்த உண்டியலுக்குள் சென்று பணத்தை அரித்து விட்டன. தனது பணம் அரிக்கப்பட்டிருப்பதை கண்டு முத்துக்கருப்பி கதறிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பலரையும் கலங்க செய்தது. இதனை கவனித்த லாரன்ஸ் உடனடியாக அந்த பெண்ணை சென்னைக்கு வரவழைத்து 1 லட்சம் ரூபாயை தந்திருக்கிறார். இதனை பார்த்த ரசிகர்களோ லாரன்ஸுக்கு தங்களது பாராட்டினை தெரிவித்து வருகிறார்கள்.